மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்லை சுற்றி இருக்கக்கூடிய ஈறுகளிலே, அதாவது எளிறு என்று சொல்லுவார்கள், அதில் புண்ணு இருந்துக்கிட்டே இருக்கும் ஒரு சில பேருக்கு. அந்த மாதிரி இருப்பதற்கு வந்து அவர்களுக்கு அந்த உயிர் சத்துக்களாகிய வைட்டமின்கள் குறைவுனால இந்த மாதிரி ஏற்படுவது வாய்ப்பு. அதை விட்டமின் சி, ஸ்கர்வி போன்ற பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்கும். இந்த மாதிரியான இந்த ஈ ஈறு சம்பந்தப்பட்ட புண் ஆறுவதற்கு மிக அற்புதமான ஒரு மூலிகை அப்படின்னா திரிபலா. திரிபலா பொடி சூரணம் கிடைக்கும். அதை வாங்கி பல்லு தேய்க்கும் பொழுது அந்த பல்பொடியோடு அந்த திரிபலா பொடியும் சேர்த்து எடுத்துக்கிடலாம். திரிபலா வெந்நீரை போட்டு வாயை கொப்பளிக்கலாம். திரிபலாவை இரவு நேரங்களில் ஒரு அரை ஸ்பூன் வெந்நீரை சாப்பிட்டா மலச்சிக்கலும் நல்லா தீரும், ரத்தத்தை சுத்தம் செய்யும். அந்த ஈறு ம பிரச்சனைகளுக்கு மிகச் சிறப்பான ஒரு அற்புதமான விஷயம் தான் இந்த திரிபலா. உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் நெல்லி வற்றல், நெல்லி முள்ளி கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். நெல்லிக்காயை பயன்படுத்தலாம். நெல்லி வற்றலை உணவுகளிலே எந்த வகையில் பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்தும். அதாவது விட்டமின் சி வந்து எடுத்துக்கிற போது மிகச் சிறப்பாக இருக்குது. அதில் நெல்லிக்காய் வந்து மிகச் சிறப்பான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மருந்து அப்படின்னு சொன்னோம்னா படிகார பற்பம், சித்த மருந்து கடையில் படிகார பற்பம்னு கிடைக்கும். அதுவும் ஒரு மூக்குப்படி அளவில் மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு வந்து பொதுவாக பல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம கல்லுப்பட்டி ramani maruthuva jothida ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் மிகச்சிறப்பான ஒரு பல்பொடி இருக்குங்க. அந்த பல்பொடியை நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு அந்த எச்சில கீழே துப்பாமல் ஒரு கைப்பிடி அளவு மணலை வாயில் போட்டு மிச்சரம் என்ன மாதிரி மெல்லலாம்ங்க. ஒரு பொட்டு கூச்சம்ங்கிறதே இருக்காது. நம்ம சாப்பிடும்போது ஒரு கல் பட்டால் என்ன கூச்சம் கூசுது. அப்போது அதை பல்ல விளக்கிட்டு அதை துப்பாமல் ஒரு கருங் ஒரு பெரிய கல்லை கூட கடித்தோம்னா கல் உடஞ்சிரும். அந்த அளவுக்கு பல்லுக்கு வலிமை தரக்கூடிய, பல் கூச்சத்தை போக்கக்கூடிய, இந்த எளிறு புண்களை தீர்க்கும் வல்லமை வாய்ந்த மிக அற்புதமான ஒரு பல்பொடி, கல்நார் பல்பொடி நம்மகிட்ட இருக்குது. உங்கள் தேவைக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்று வளமான வாழ்க்கை வாழலாம். அதே மாதிரி ஒருவருடைய மருத்துவ ஜோதிட காரணப்படி பார்க்கும்போது ஒருவருடைய ஜாதகத்திலே அவங்களுக்கு இரண்டாம் அதிபதியோடு இரண்டாம் அதிபதியோடு சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது கேது ராகு சேர்க்கை சம்பந்தப்பட்டு ஆறாம் அதிபதியோட பார்வைப்படும் பட்சத்திலே இந்த மாதிரி எளிறு வீக்கம், அதில் இரத்த கசிவு, பல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவது இயல்புங்க. நீங்கள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணெய் தொடர்பு கொண்டு இது மாதிரியான பல்பொடியினை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.